புதுச்சேரியில் நடந்த பிரச்சார கூட்டத்தில் விஜய் பேசும்போது சொல்லியிருக்காரு, திமுகவை நம்பாதீங்க மக்களே, திமுகவுடைய வேலையே வந்து நம்ப வச்சு மக்களை ஏமாத்துறது தான் திமுகவுடைய வேலை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை மக்கள் எப்படி பார்க்குறாங்க? திமுக மக்களை ஏமாத்துதா அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க.
பாண்டிச்சேரியில் யார் ஆட்சி? திமுக ஆட்சி பண்ணுது. அதான் நான் சொல்ல வரேன். பாண்டிச்சேரியில் ஆட்சி பண்ணுறது என்ஆர் காங்கிரஸ் ரங்கசாமின்றவர் நல்ல மனுஷன். நீங்கள் அங்கே போயிட்டு அங்கே போயிட்டு நீ உங்கள் ஆட்சி வந்து பாண்டிச்சேரியில் வரணும் அப்படின்னா என்ஆர் காங்கிரஸ் ரங்கசாமி என்றனால அந்த மனிதனின் அந்த மனிதன் ஆட்சியில் ஏற்படும் தவறுகளை சுட்டி காட்ட வேண்டுமே தவிர அங்கேயும் போய் திமுக வரக்கூடாது. இவருக்கு இதுதான் முன்ன இதுக்கு முன்னாடி சொன்ன பாருங்க, முதல்ல கள நிலவரம் என்னன்னு தெரியும், கிரவுண்ட் ரியாலிட்டின்னு ஒன்று இருக்குது, பேசிக்னு இருக்குது, அது தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் இதுக்கெல்லாம் வரலாம். வரவே கூடாதுன்னு சொல்லவே இல்லை யாரும். டைம் ஆகும்.
இப்படி தான் வர்றவன்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறான், திமுக நம்பாதீங்க, திமு இவனுக்கு திமுக இல்லைன்னு சொன்னால் இவனுக்கு இரநூறு கோடி சம்பளம் கிடச்சிருக்காது சார். ஆர்எஸ் பாரதி சொல்லியிருக்காரு, அதுதான் உண்மை. திராவிடம் இல்லைன்னு சொன்னால் இரநூறு கோடி சம்பளம் கிடையாது அவனுக்கு. எங்கேயாவது போய் எங்கேயாவது கூலி வேலை மூட்டை வேலை செய்வான், எங்கேயாவது ஒரு ஆஃபீஸில் கிளார்க்கு வேலை பார்த்துக்கிட்டு கிடப்பான். அதுக்கு கூட படிக்கலை, ஒழுங்காக பாஸ் பண்ணல, அவன் டிகிரி முடிக்கல. இப்படிலாம் இருக்கிறவங்கள்ட்ட போய் நம்ம இந்த ஜனங்க அவங்ககிட்ட நாட்டை கொடுத்தா என்ன ஆகும்? இது வரைக்கும் கொள்கை என்ன, லட்சியம் என்ன, திட்டம் என்ன, ஒரு கர்மமும் சொல்லல. ஆ ஊன்னா கருணாநிதி கருணாநிதி குடும்பம் என்ன உன் சொத்தை பிடுங்கிக்கிட்டாங்களா? இல்லை ஸ்டாலின் நீ நடிக்கிற சம்பளத்தை உனக்கு தான். இந்த ஸ்டாலினுக்கு அறிவியல் உதயநிதி ஸ்டாலினுக்கு எவன் அவனை எங்கெங்கே வைக்கணுமோ அங்கங்கே வச்சிருக்கணும். அவன் ஒரே அடியாக அவனை தூக்கி இரநூத்தம்பது கோடி சம்பளம் கொடுத்து ரெட் ஜெயண்ட் படத்தை போட்டு அவன் நடிகை குருவி அது இது திரிஷா கூட ஜோதிகா கூட கீர்த்தி சுரேஷ் கூட நல்லா ஆட விட்டு படத்தை எடுத்து எல்லாம் கும்மாளம் போட்டுட்டு இப்போ அவன் ஏறி அடிக்கிறான்னா இப்போ வாங்கி வாங்கி தான் ஆகணும். என்ன பண்ண முடியும்?
மக்களை எங்கே ஏமாத்திச்சு ஒன்றும் புரியல எனக்கு. அவர் செஞ்ச சொன்ன வாக்குறுதி
வாக்குறுதிகள்லாம் கொடுத்து கொடுத்து எதுவுமே செய்யலைன்ற
என்னெல்லாம் செய்யல. அவரை வந்து சொ பேச சொல்லுங்க. அது திமுகலையும் இருப்பாங்கல்ல, திமுக அது மாதிரி ஒரு மீட்டிங் போட்டு இப்போ சொல்ல சொல்லுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் சொல்லிட்டு தானே இருக்காங்க, இத்தனை வாக்குறுதியில் இத்தனை வாக்குறுதி அவங்க நிறைவேற்றிருக்காங்கன்னு தான் சொல்லியிருக்காங்களே தவிர அதுக்கு அதுக்கு அவங்களால எடுத்து கவுண்ட் கவுண்ட் கொடுக்கணும்ல. இப்போ நான் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் நாங்கள் பண்ணிட்டோம்னு சொல்கிறாங்க திமுக. அது எயிட்டி பர்சன்ட் பண்ணலன்னா அவங்களுக்கு ஏற்ற மாதிரி இவங்க கவுண்டர் கொடுக்கணும்ல. அதனால் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, திமுக நல்லபடியாக தான் போயிட்டுருக்கு. சார் நான் என்ன கேட்குறேன்னா, எல் இது வரைக்கும் எல்லாரும் தான் ஏமாத்தின்னு இருக்காங்க, ஓகேங்களா? திமுக ஆ இதுக்கு முன்னாடி அதிமுக இருந்தது. இப்போது எந்த கட்சி ஏமாத்தாம இருக்கும்னு நினைக்கிறீங்க?
விஜய்
விஜய் எப்படி சொல்கிறீங்க? விஜய் எழுதி கொடுப்பாரா? இப்போ விஜய் வந்தால் கொலை நடக்காது, கொள்ளை நடக்காது, ஏமாற்றம் நடக்காது, எதுவுமே நடக்காதா? அதுக்கு என்ன கேரண்டி?
எந்த அரசியல் கட்சியுமே
எல்லாருமே சொல்கிறாங்கங்க, எல்லாரும் தான் சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடி அதிமுகவில் கூட தான் சொன்னாங்க, எதுவுமே இருக்காது, எதுவுமே எல்லாம் நான் நல்லா இருக்கும் நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. அதுலேயும் இருக்குல்ல, எதுவுமே ஹண்ட்ரட் பர்சன்ட்லாம் பியூராலாம் எதுவும் இருக்காது. இப்போ நல்லது வந்து திமுகவில் நல்லது தான் நடந்துட்டு இருக்கு. அதனால இப்போ விஜய் வந்து பண்ணுவார் அப்படின்றதெல்லாம் எப்படி? சுய ஒழுக்கம் இருக்கவங்க தான் இதெல்லாம். இது மக்கள் தான் கரெக்டு. மக்கள் கரெக்டாக இருக்கணும்னு நினச்சாங்கன்னா மக்கள் கரெக்டாக இருப்பாங்க. அதுக்கு வந்து கட்சி மேலே போகிறதெல்லாம் வந்து சரியாக தெரியல.
டிஎம்கே என்ன பண்ணியிருக்காங்கன்றது அவங்களுக்கும் தெரியும். Even people know it. அதை பேஸ் பண்ணி தான் இப்போ அடுத்த எலெக்ஷனில் அது டெஃபினட்டாக ரெஃப்ளெக்ட் ஆகும். ஏன்னா மக்கள் சக்தி வந்து அந்த பஞ்சபூத சக்தி மாதிரி, இயற்கை சக்தி மாதிரி, என்ன நடக்குதோ அதுக்கு ரியாக்ஷன் டெஃபினட்டாக நியூட்டனோட அந்த தேர்ட் லா மாதிரி, each and every action has got equal and opposite reaction. ஒவ்வொரு விசைக்கும் அதற்கு சமமான எதிர்விசை உண்டு. நல்லது செய்தால் they're going to enjoy, again they will come back. மக்கள் எப்படி தீர்ப்பளிக்கிறாங்கன்றதை நம்ம வெயிட் பண்ணி பார்த்துக்கலாம். எனக்கு தெரிஞ்சு இந்த லேண்ட்ஸ்கேப்பிங்கு, லேண்ட்ஸ்கேப்பிங்னா இந்த ரோட்ஸ் அது மாதிரி சம் ட்ரைனேஜ் சிஸ்டம்ஸ் அதெல்லாம் செய்திருக்காங்க. ப்ளஸ் நிறைய பில்டிங்ஸு, ஸ்கூல் பில்டிங்ஸு, கவர்மெண்ட்டு பில்டிங்ஸ்லாம் கட்டிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் அவங்க நிறைவேற்றணும், முடிக்கணும். அவங்களோட அந்த டெனருக்குள்ளே they've to finish it up. அவங்க டெனருக்கு முன்னாடி அதை முடிச்சிட்டா அந்த பெருமை அவங்கள போய் சேரும்.
அதாவது யாரும் நம்ப வேண்டிய அவசியம் கிடையாது. அவன் அவன் வாழ்க்கையை அவன் அவன் நம்பினா போதும். சரியா? திமுகவை நம்பணும், அதிமுகவை நம்பணும். இவங்க வந்தால் அவங்க மேலே குத்தம், அவங்க வந்தால் இவங்க மேலே குத்தம். இதே மாதிரி புதுசாக ஒருத்தர் வந்தாலும் அவங்க மேலேயும் குத்தம் தான் சொல்லிட்டு இருப்பாங்க. ஏன்னா மக்களை பொறுத்த வரைக்கும் திருப்திப்படுத்தவே முடியாது. எந்த காலத்துலேயுமே திருப்திப்படுத்த முடியாது.
இல்ல, விஜய் சொல்றாரு இத.
யார்?
விஜய்
விஜய் சொல்லுவார். விஜய் என்ன பண்ணியிருந்தார் இவ்வளோ நாள்? இத்தனை வருஷமாக என்ன பண்ணியிருந்தார்?
படம் படம்
ஆ, அவரும் வேலையை பார்க்க சொல்லுங்கள். அவருக்கு கடவுள் புண்ணியத்தில் வாய்ப்பு வந்து அவர் ஒரு வேலை சிஎம் ஆனால் செய்ய வேண்டியது செய்யட்டும், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம்.
இப்போ திமுகவை தான் இந்த மக்களை காப்பாற்றுது, திராவிட கழகத்தை காப்பாற்றுது. பிஜேபி உள்ளே இறங்கணுச்சுன்னா, அதாவது பிஜேபி உள்ளே இறங்கணுச்சுன்னா அது ஒரு நல்ல பம்பு மாதிரி பிஜேபி. அதாவது அந்த காலத்தில் வந்து பிஜேபி வந்து ஒரு பிரயோசனமே கிடையாது. தமிழ்நாட்டை பூராமே நாசக்கடன் தான் ஆக்கிக்கிட்டு இருக்கிறாப்புல. தமிழை வாழ முடியாது, தமிழன் வாழ முடியாது. அதனால் பிஜேபி நம்பாதீங்க, உதயசூரியன் நம்பாருங்க, நம்புங்க. அதே மாதிரி பானச்சின்னத்தை நம்புங்க, வாய்ப்பு இருக்குது. வேற என்ன சார் சொல்ல?
ஏன் பிஜேபி நம்ப வேணாம்?
ஏன்னா பிஜேபி என்னன்னா அந்த அந்த காலத்தில் இந்த காலத்துலையுமே அவன் ஜாதி ரீதியாக கொண்டு போய்கிட்டு இருக்காரு. என்ன இருந்தாலுமே ஜாதி ரீதியாக கொண்டு போய்கிட்டு இருக்காரு. அது வந்து செயல்படாது. அனைத்து பேருமே தமிழன் தான், தமிழ்நாட்டுக்கு திராவிட கழகம் தான் வந்தாத்தான் வாய்ப்பு இருக்குது. அதனால் இப்போ வந்து ஜெயிக்கிறதுக்கு வந்து சிஎம் ஆகிறதுக்கு நம்ம மு க ஸ்டாலின் ஐயா தான் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி திருமாவளவன் திருமாவளவன் வந்து வாய்ப்பு இருக்குது. அவருடைய ஓட்டுகள் நிறையா இருக்குது. நாங்கள் மதுரை மதுரையிலேருந்து ரொம்ப பேர் அவருக்கு ஆதரவு போட்டுருக்கோம். அப்படி எங்கே கையை காட்டுறோமோ அவ்வளோ ஓட்டு விழுகும்.
இமாம் அண்ணாச்சி ஒரு பேட்டி எடுக்கிறாரு போய் ஒரு நாள் முழுக்க காலேஜ் பசங்கள்கிட்ட, தீபாவளி ஏன் கொண்டாடுறோம் கொண்டாடுறோன்னு சொல்லி ஒன்றாவது உருப்படியாக பதில் சொல்ல தெரியல. இந்த மக்களுக்கு என்ன படிக்கிறாங்க, என்ன நியூஸ் படிக்கிறாங்க, என்ன சட்டம் படிக்கிறாங்க, என்ன கர்மம் ஒரு இளவும் தெரியல. அப்போ அதுங்களை வச்சுக்கிட்டு என்ன பண்ண முடியும்? எங்கள் அண்ணன் நொன்னங்கிறாங்க, என்ன பண்ணுவீங்க?
ஒன்றும் பண்ண முடியாது, திருத்தவே முடியாது. வந்தால் வரட்டும் சார். ஐயா வந்தால் எங்களுக்கு ஒன்றும் கஷ்டம் கிடையாது. எதுக்கு எவன் எவன் திமுகவை ஆதரிக்கிறானோ, எவன் எவன் திமுகவில் இருக்கிறானோ அவனுக்கெல்லாம் எந்த கஷ்டமும் கிடையாது. அவன்லாம் உழைக்கிறவன், ஒரு ஒரு சம்பளத்தை வாங்குறவன். இவனும் அப்படி கிடையாது. அப்பா அம்மா உழைப்பில் சமாளிச்சுக்கிட்டு ஊர் சுற்றிக்கிட்டு படம் பார்த்துக்கிட்டு ஜா பைக்கில் சுற்றிக்கிட்டு எங்கேயாவது போய் அடிபட்டு செத்து அடிபட்டு எத்தனை பேர் ட்ரெயினில் அடி போயிடலாம். அவனு அவனு ஆளுங்க தான். அவங்க எங்கள் ஊரில் அழுகுறாங்க அவங்கள. பசங்களுக்கெல்லாம் ஒழுங்கா அவன் கண்ட்ரோல் பண்ணல, வழங்கணுங்க. ஒரு கர்மம் கிடையாது. இப்போ ஒரு கல்ச்சர் போய் சேர்ந்துருக்குது பாருங்க, நாஞ்சில் சம்பத்து, விளங்காத வெண்ணெய், விளங்காத வெண்ணெய். ஆமாங்க, அவன் எவ்வளோ பெரிய அறிவாளி அவன். அவனுக்கு அவன் இவனுலே அறிவாளி இல்லைன்னு சொல்லி நீ என்னை மதிக்கல, எனக்கு கூட்டம் கொடுக்கல, என்னை அறிவு திருவிழாவில் கூப்பிடலன்னு மு முக்கிக்கிட்டு போற. ஒன்று அங்கே இந்த நாலு பேர் உன்னை எங்கே வைப்பான்னு தெரியாதா?
எனக்கு திமுகவும் ஏமாத்துறதை பற்றியும் கவலை இல்லை, ஏ ஏடிஎம்கே ஏமாத்துறதை பற்றி எனக்கு எந்த கவலையும் கிடையாது. யார் யாரை ஏமாத்துனா என்ன பண்ணுவேன்? நான் உன்னை ஏற்ற மாதிரி நிற்கிறியா? நான் உன்னை ஏமாத்தாம இருந்தால் போதும், நீ என்னை ஏமாத்தாம இருந்தால் போதும், வரணும் கிடையாது. சாப்பாடுக்கு என்ன வழி அது பார்த்தா மட்டும் போதும். ஓகே.
நாலு பேர் எந்த இதில் எந்த கேட்டகரியில் இருக்கிறாங்க அவங்க நாலு பேரும்? அது தெரியுமா தெரியாதா அவனுக்கு? அப்புறம் இன்னொருத்தன் எவனோ தான் போய் சேர்ந்தான், எவனோ ஒருத்தன் போனான். இவன் புஷியானந்த் கூட சேர்ந்து இணைஞ்சு பணியாற்றுவார். என்ன ஆணுவாற்று? மாநாடு மாடாடு. அவரு மாநாட்டுக்கு மாடாடு, எம்பளத்தி கொம்பளத்தி அம்பளத்தின்னு பேசிக்கிட்டு அவன் அவன்லாம் ஒரு அறிவு, அவன்லாம் ஒரு ஆள், இவனுங்கெல்லாம் ஒரு ஆள். நாட்டில் தேவையில்லாத எதுங்க அது, உருப்படி இல்லாத ஆள் பார்ட்டி அது. விஜய் என்னைக்கு இவன் அவன் என்னைக்கு அவன் சிஎம் சீட்டில் உக்காந்தான்னா அன்னைக்கு என்ன தெரியுமா பண்ணுவான்? தங்க நிறத்துக்கு தான் தமிழ்நாட்டை எழுதி தரட்டுமா, இவன் என்னது தாமிரபரணி எழுதி தரட்டுமா, அப்புறம் இந்த கண்ணு அழகுக்கு தான் கர்நாடகத்தை எழுதி தரட்டுமாடா அப்படின்னு பாடினான் பாருங்க. அந்த மாதிரி தான் எழுதி கொடுத்துட்டு போவான். வீணாக போயிடும் தமிழ்நாடு. அவன் வந்தான்னு வச்சுங்க, தமிழ்நாடு மறுபடியும் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி போன மாதிரி போயிடும். ஏன்னா அவன் அவன் கண்டென்ட் அப்படி, அவன் ஜாயிண்ட் அப்படி, அவனுடைய சேர்மானம் அப்படி. ஆர்எஸ்எஸ் பிஜேபி இவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்தோன்னா மறுபடியும் சனாதனத்தோட இவனை வச்சு அவனை பயன்படுத்தணும், அவ்வளோதான். ஓகே.